Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம மகாலய அமாவாசையில் காகத்திற்கு இப்படிதான் சாதம் வைக்க வேண்டும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டதன் முழு பலனையும் பெற முடியும், அது என்ன முறை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கும். ஆமாங்க, நாம் செய்கிற சிறு சிறு விஷயம் கூட கரெக்டாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பித்ரு தோஷம் சாபம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா மறைஞ்சிருங்க. முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். அது என்னன்ற விஷயத்தை நாம் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு திதி கொடுப்பதுடன் சில குறிப்பிட்ட முறைகளை கடைபிடிக்க வேண்டும். அன்றைய தினம் தானம் அளிப்பதும் காகத்திற்கு உணவிடுவதும் மிகவும் முக்கியமானதாகும். இவை இரண்டுமே சனியுடன் தொடர்புடையது என்பதால் பித்ருக்களின் மனதை மகிழ்விப்பதற்கு இது மிக முக்கியமானதாகும். காகத்திற்கு அமாவாசையன்று சாதம் வைப்பதற்கும் ஒரு முறை உண்டுங்க. இந்த முறையில் சாதம் வைப்பதால் மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டதன் முழு பலனையும் நாம் பெற முடியும். மகாலய அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு நாளாகும். இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது. அவர்கள் இறந்த திதி கூட தெரியாது என்பவர்கள் நிறைய பேர். இதுவரை முன்னோர் வழிபாட்டினை செய்ய தவறிய பாவம் போக்கிக் கொள்வதற்கான உன்னதமான காலம்தான் மகாலய பட்சத்தின் 15 நாட்களும். இந்த 15 நாட்களும் முன்னோர்களுக்கான காலமாகும். இந்த 15 நாட்களும் தினமும் என்னால் தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து முறையாக முன்னோர் வழிபாட்டினை செய்ய முடியாது, பித்ரு வழிபாட்டு விதிமுறைகளை கடைபிடிக்க முடியாது என்பவர்கள் கண்டிப்பாக மகாலய அமாவாசை அன்று ஒரு நாள் மட்டுமாவது பித்ருக்களை வழிபட வேண்டும். மகாலய அமாவாசை அன்று ஆண்கள் ஆற்றங்கரைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலையில் அவர்கள் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வருவதற்குள் பெண்கள் வழக்கமாக செய்வது போல் சாதம் வடித்து வைக்க கூடாதுங்க. அன்றைய தினம் வெண்கலம், எவர் சில்வர் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தான் சமைக்க வேண்டும். கண்டிப்பாக பித்தளை பாத்திரத்தில் சாதம் வடிக்க கூடாது. தனியாக ஒரு அளவிற்கு கொஞ்சமாக அரிசியை எடுத்து வேக வைத்து வடித்து சாதம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த சாதத்துடன் கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். தர்ப்பணம் கொடுத்துவிட்டு திரும்பும்போது 2 அல்லது 4 தர்பைகளை ஆண்கள் வீட்டிற்கு எடுத்து வர வேண்டுங்க.
வீட்டிற்கு வந்ததும் ஒரு தாம்பூலத்தில் கையில் எள் வைத்து தண்ணீர் ஊற்றி இறைக்க வேண்டும். பிறகு வீட்டின் மேற்பகுதிக்கு சென்று தர்பப்பை பொருட்களை கிழக்கு மேற்காக இரண்டையும் வடக்கு தெற்காக இரண்டையும் வைத்து அதற்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வைத்து கையில் தண்ணீர் எடுத்து நெய்வேத்தியம் செய்துவிட்டு காகத்தை அழைத்து விட்டு வந்துவிட வேண்டும். அந்த சாதத்தை காகம் சாப்பிடுகிறதா என கண்காணிக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாதுங்க. இந்த முறைப்படி சாதம் வடித்து அதே மாதிரி அந்த எள் கலந்த நீரில், எள் கலந்த நீர் நம்ம விடுறோம் இல்லைங்களா, அதற்கு நடுவில் அந்த தர்பப்பை வச்சு இந்த எள் சாதத்தை வச்சு காகத்தை கூப்பிட்டு நம்ம கொடுத்தோன்னா கண்டிப்பாக பித்ருக்களின், அதாவது முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லைங்க. இது இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது நம் முன்னோர்களே சொன்னது தாங்க. அதனால் இந்த முறைப்படி செய்வது தான் மிகவும் சரியானது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.